அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, நெல் சாகுபடியில் அதிக லாபம் கிடைப்பதில்லை என்பது பல உழவர்களின் கருத்து. இதற்கு முக்கிய காரணம் விதை முதல் விதை வரை பரிந்துரைத்த தொழில்நுட்பங்களை கடைபிடிக்காததுதான். முக்கியமாக உயர் விளைச்சல் நெல் ரகங்களை தேர்வு செய்து சான்று பெற்ற தரமான விதைகளை பயன்படுத்துவது நெல் பயிரில் நல்ல விளைச்சல் பெற பெரும் உதவியாக இருக்கும். மேலும் செலவில்லா தொழில்நுட்பங்களான பயிர் எண்ணிக்கை பராமரித்தல், இளம் நாற்றுக்களை நடவு செய்தல், நீர்மறைய நீர் கட்டுதல் போன்றவை நெல் பயிரிலிருந்து நல்ல வருவாய் பெற வாய்ப்பாக அமையும். இன்றைய நிகழ்ச்சியில் கரூர் மாவட்டம் வெங்கமேடு கிராமத்தில் IR 20 நெல் சாகுபடி செய்திருக்கும் திரு ராஜா அவர்கள் தன் நெல் சாகுபடி அனுபவங்களை கூறுகிறார். பார்ப்போம்.
இது என்னுடைய வயலுங்க, நெல் வயலுங்க. நான் வந்து IR 20 ரகம் இது எங்கள் வயக்காட்டுக்கு தொடர்ந்து பாரம்பரியமாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது முக்கியமான காரணம் எது நான் IR 20 use பண்ணுறேன் அப்படின்னா, பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, நல்ல வறட்சி தாங்கி வரக்கூடிய பயிரும் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ள பயிர் இதுங்க. அதனால் இதை IR 20 நாங்கள் எங்கள் வயக்காட்டில் பயன்படுத்தியிருக்கோம். விதை தேர்வுங்கிறத ரொம்ப முக்கியமான விஷயங்க. விதையில் வந்து சான்று பெற்ற விதைகளை பயன்படுத்தணுங்க, அது முக்கியமான விஷயம். ஏன்னா இல்லைன்னா கலப்படங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சான்று பெற்ற விதைகள் தான் வாங்கி நான் பயன்படுத்தினேன். ஃபஸ்ட்டு விதையை வாங்கிட்டு நான் நாற்றங்கால் தேர்வு செஞ்சோமுங்க. ஒரு 10 சென்ட்டில் வந்து நான் நெல்லை வந்து தெளித்து நாற்றங்கால் தேர்வு பயன்படுத்தணுங்க. ஒரு 25 நாட்கள் கழித்து நான் வந்து வயலில் நட ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு குத்துகளுக்கும் 3 to 5 நாற்றுக்கள் வீதம் விட்டு செஞ்சுருக்கேனுங்க. ஒரு 25 நாள் கழித்து முதல் களை எடுத்தேன். முதல் களை எடுத்துட்டு தலைமணி சாம்பல் சத்துக்கள் கொண்ட உரத்தை அதுக்கு பயன்படுத்தினேன். ஏக்கருக்கு வந்து ஒரு 3 மூட்டை 150 to 200 kilo பயன்படுத்தினேன். நீர் பாய்ச்சல் வந்து காய்ச்சலும் பாய்ச்சலுங்கிற முறையில் தான் பயன்படுத்தினேங்க. அதிகப்படியான நீர் நமக்கு தேவையில்லை. அதுக்கு கம்மியாக குறைவான நீரும் அதுக்கு அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அதிகப்படியான நீரும் இல்லை, காய்ச்சலும் பாய்ச்சலும் முறையை தான் பயன்படுத்தினேன். நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன்.
விவசாயிகளுக்கு வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, அதிகப்படியான தண்ணி இருந்தால் தான் அதிக உற்பத்தி கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. நல்லா நிலம் வந்து காஞ்ச பின்னாடி மறுபடியும் தண்ணி வச்சா அது நல்லாவே உற்பத்தி திறன் நல்லாவே இருக்குது. அதை நாங்கள் பார்த்துருக்கோம். அடுத்தது இந்த ரகத்துக்கு வந்துங்க நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குனால நான் பூச்சிக்கொல்லி மருந்து அதிகமாக பயன்படுத்தவே இல்லைங்க. அது முக்கியமான விஷயம். ஆனால் ரசாயன உரங்கள் தொழு உரத்தோடு கலந்த ரசாயன உரங்கள் போட்டேன். ஆரம்பத்துலேயே தொழு உரம் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 5 டன் நான் பயன்படுத்திட்டேன். அதுக்கு மேலே இப்போ அதோட கலந்த தலைமணி சாம்பல் சத்துக்கள் கொண்ட உரத்தை நான் பயன்படுத்தியிருக்கேனுங்க. பாஸ்போ பாக்டீரியா அந்த விஷயங்கள் மண்ணில் இருக்க பாஸ்பரஸ் எடுத்துக்க கொடுக்குற சக்தி பாஸ்போ பாக்டீரியாவுக்கு இருக்குது. பாஸ்போ பாக்டீரியாவை நான் இதில் பயன்படுத்தியிருக்கிறேன். வரிசை நடவு முறையில் வந்து பயிர்களுக்கு வந்து போதிய காற்றோட வசதி இருக்கிறனால தூர்களை நல்லா வெடித்து நல்லா ஒவ்வொரு தூர்லேயும் நல்ல மணிகள் கிடச்சிருக்கு. எனக்கு நான் ஒரு தோராயமாக பார்த்த வகையில் ஒரு 200 to 220 மணிகள் வரைக்கும் நான் ஒரு அளவு எடுத்து பார்த்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது குத்துக்களின் எண்ணிக்கை இதெல்லாம் பராமரிப்புக்கு நாம் நினைக்கிற விளைச்சல் கிடைக்கும் கண்டிப்பாக. ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 3000லேருந்து 4000 கிலோ கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. இந்த வருஷம் சூழ்நிலைகள், பருவ சூழ்நிலைகள் நல்லாவே அமைஞ்சிருந்தது. தொடர்ந்து மழை பெஞ்சதுன்னா நெல்களுக்கு பயங்கர ஒரு நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அது இல்லை, இந்த வருஷம் இல்லை. நோய் தாக்குதல் இல்லாமல் ஓரளவு கொண்டு வந்திருக்கு. அதனால நான் வந்து பூச்சிக்கொல்லி தெளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம் இந்த வருஷத்துக்கு. அப்படியே பூச்சிக்கொல்லி தெளிக்கணும், முடிஞ்ச வரைக்கும் இயற்கையோடு சேர்ந்து போயிட்டா எல்லாத்துக்கும் நல்லது. அது விவசாயிகள் மத்தியில் தான் அந்த அவேர்னஸ், விழிப்புணர்வு வரணும். முதல் களை வந்து 25 நாள் எடுத்தனுங்க. எடுத்து முடிச்சுட்டு முதல் உரம் போட்டேன். போட்டுட்டு காய்ச்சல் பாய்ச்சல் இந்த மெத்தடெல்லாம் தண்ணீர் பயன்படுத்துகிறேன். எங்களுக்கு வந்து அமராவதி தண்ணிங்க, நல்ல செழிப்பான வாட்டராக தண்ணியாக இருக்குது. இங்கே வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் கொஞ்சம் சாயப்பட்டறை கழிவுகளினுடைய தாக்கம் எங்களுக்கு இருந்ததுனால உற்பத்தியில் வந்து அந்தளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த உற்பத்தி கிடைக்க முடியறது இல்லைங்க, கிடைக்கிறதில்ல. ஏன்னா சாயப்பட்ட தண்ணி வரும்போது நாங்கள் அதை பாய்ச்சி விவசாயிகளுக்கு அந்த அளவுக்கு விழிப்புணர்வுலாம் இல்லை. எல்லா தண்ணியும் கலந்து விட்டுறாங்க, பாஞ்சிருது. அதனுடைய ரிசல்ட் வந்து மண்ணெல்லாம் வந்து உப்புத்தன்மை அடைஞ்சிருக்கு. அது இப்போ ஒரு கடந்த 2-3 ஆண்டுகளாக அந்த பிரச்சனை இல்லைங்க. அது படிப்படியாக குறைஞ்சிட்டு இருக்கு. இரண்டாவது கலை நிர்வாகம் நான் பண்ணல. எனக்கு வந்து களைகள் இல்லாதனால நான் இரண்டாவது கலை எடுக்கலை. இப்போ வந்து பயிர்கள் நல்லா விளைஞ்சிருக்கு. இப்போ எங்களுக்கு முக்கியமான பெரிய பிரச்சனை என்ன அந்த விவசாயம் சந்திக்கிறோம்னா மயில் பிரச்சனைங்க. மயிலை வந்து நாங்கள் அடிக்கவும் முடியாது, சாமி கும்பிட்டுக்கிறோம். கும்பிட்டு நீ அதுவும் நமக்கு பார்த்து நான் போய் நின்னோம்னா அமைதியாக போயிடுது, நாமளும் அமைதியாக வந்துடுறோம். அந்த நிலைமையில போயிட்டுருக்கோம். ஆனால் விவசாயிகளுக்கு வந்து இது இந்த அளவுக்கு வருமானம் இருக்குதுன்னா அதில் இல்லை. இதில் மயில்னால பாதிப்புகள் அதிகம். இது மாதிரி இயற்கை சூழ்நிலைகள் அது கவர்மெண்ட்டு தான் பார்த்து ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். ஏன்னா எல்லா பக்கமும் பிளைன்ஸ் எல்லாம் மயில் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து நம்ம அந்த சூழ்நிலை, பருவ சூழ்நிலையிலேருந்து நம்ம மாறி இருக்கிறங்கிறத மட்டும் நல்லா தெரியுது. அந்த அந்த விஷயம்தான் எங்களுக்கு இப்போ பெரிய, இப்போ காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இது ஒரு ஆள் வந்து ஒரு நாள் முழுக்க ஒரு 6 மணி நேரம் அவங்களுக்கு கண்காணிப்பு பண்ணுறாங்க, மயில் வராமல் தடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து 300 ரூபா பக்கமாக செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இதை வந்து தொடர்ந்து 20-30 நாட்கள் செய்யும்போது எங்களுக்கு வந்து அது பெரிய செலவே அந்த மயிலினுடைய பாதிப்புகள் தான். விளைச்சல் நல்லா வந்தாலும் இயற்கை சூழ்நிலைகள் நல்லா ஒத்துழைச்சாலும் இந்த மாதிரி சூழ்நிலைகள் எங்களுக்கு விவசாயிகளுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு உருவாக்குது. நான் வந்து MSc முடிச்சுட்டு சுகர் டெக்னாலஜின்னு கோர்ஸ் வந்து பூனாவில் ஒரு 3 இயர்ஸ் 3 வருஷம் அங்கே முடித்தேன். அது வந்து முற்றிலும் வந்து கரும்பு ஆலைகளுக்கு தேவையான படிப்புன்னு வச்சுங்களேன். அதில் வந்து பணிபுரியறனா கரும்பு ஆலைகளில் ஒரு உயர்ந்த பதவிக்கு போகணும்னா அந்த சுகர் டெக்னாலஜின்னு ஒரு கோர்ஸ் படிக்கணும். அது வந்து அங்கே 3 இயர்ஸ் பண்ணிவிட்டு வந்து 1 இயர் வந்து ப்ரைவேட் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணேன். பட் எனக்கு வந்து அங்கே அது முழு மன திருப்தி இல்லை. எனக்கு இருக்கிற நிலத்தை வச்சு நாம் ஏதாச்சும் நம்ம ஊர் மக்களுக்கு ஏதாச்சும் விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நான் வந்து அங்கே பூனாவில் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு நிறையா விஷயங்கள் எனக்கு மாற்றங்கள் ஏற்படுத்துச்சு. எங்கள் பக்கத்தில் நாங்கள் காலேஜ் பக்கத்தில் ஒரு பெரிய ஃபார்ம் இருந்துச்சு. அவரை போய் பார்க்கலான்னு போனால் அவர் நிறையா இங்கிலீஷில் கான்வர்சேஷன்லாம் பண்ணார். அவங்களுக்கு ஹிந்தி, எங்களுக்கு ஹிந்தி பிரச்சனை அவருக்கு, அதனால அவர் இங்கிலீஷ்லேயே பண்ணார். என்னடா இவ்வளோ பண்ணியிருக்காரு, இவ்வளோ அருமையாக பேசுகிறாரு, என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டால், நான் வந்து MSc agri முடிச்சுட்டு முற்றிலும் விவசாயத்தை தான் பண்ணுறேன். உங்கள் தமிழ்நாட்டு மக்கள் தான் வந்து வேலை வேலைன்னு அங்கேருந்து வந்து இங்கே படிச்சுட்டு இருக்கீங்க. நான் வந்து என்னுடைய ஃபார்மை வந்து நல்லா டெவலப் பண்ணி மாதம் நான் சொல்கிறது வந்து 2002 2003 வந்து அவர் நான் மாதம் 1 லட்ச ரூபா ஏர்ன் பண்ணக்கூடிய சக்தி என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னார். அது வந்து எனக்கு பெரிய உந்துகோலாக இருந்துச்சு. சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னுடைய சூழ்நிலைகள் எனக்கு படிப்பு படிச்சுட்டேன், என்னுடைய நிலத்தை வச்சு நான் ஏதாச்சும் முன்னுக்கு வரணும், இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு சில விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற கோசரம் தான் இந்த முயற்சி ஈடுபட்டேன். அதுக்கு என்னுடைய குடும்பத்தில் பெரிய ஆரம்பத்தில் ஒத்துழைப்பு இல்லைனாலும் இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ படிச்சுட்டு வேலைக்கு போயிருந்தா நல்லா ஆஃபீஸராக இருப்ப அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க சில விஷயங்கள். இந்த நெல் சாகுபடி முறை இதெல்லாம் பண்ணும்போது நாம புதுசாக பண்ணும்போது ஓகே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு இப்போ ஒரு திருப்தி இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் படித்த விவசாய இளைஞர்கள் வந்து வேலைகள் கிடைத்தால் வேலைக்கு போகலாம், வேலை கிடைக்கலனா அது வாழ்க்கையில் ஒன்றும் இல்லைன்னு நினச்சிட்டு உட்காந்து அவங்களுக்கு என்ன முடியுமோ. இப்போ என்னால் இது விவசாயம் என்ன நிலம் இருந்தது அதை வந்து 4 பேர் இப்போ என்கிட்ட வந்து ஒரு 4 பேர் தொடர்ந்து வேலை செய்கிறாங்க, நான் கொடுத்துக்கிறேன். எனக்கு அது பெரிய மன ஆறுதல் தருதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் மனிதனுக்கு தேவை மன ஆறுதல். போய் படுத்தா நிம்மதியாக தூக்கம் வரணும். அந்த ஒரு சூழ்நிலையை நான் ஏற்படுத்துறதுக்கோசரம் முயற்சி பண்ணியிருக்கேன். அது ஆரம்பத்தில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணேன். இப்போவெல்லாம் நிறையா வந்து இளைஞர்களும் புரிஞ்சுட்டாங்க, எல்லாம் அவங்க என்ன முடியும் செய்யலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் தான் அந்த ஒருங்கிணைந்த பணிங்கிற முறையில் எல்லாமே வச்சு வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவுக்கு வந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அதை டெவலப் பண்ணிக்கிட்டே வந்தேன். ஆடு மாடு கோழி எல்லா விஷயங்களும் வச்சு ஒருங்கிணைந்த பணி. அது சுற்றி இருக்கிற விஷயம் எங்களுக்கு டவுன் பக்கத்தில் இருக்குது. டவுன் பக்கத்தில் இருக்கிற எங்களுக்கு வந்து விற்பனையில் எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. நான் இந்த நெல்லை கூட வந்து சுத்தமாக இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே நானே நேரடியாக விற்பனை செய்யலான்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். இப்படி பண்ணும்போது வந்து கிடைக்கிறவங்களுக்கும் மன திருப்தி, எங்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு ராஜா இவர் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸோடு வாங்கிக்குவாங்க. ஒரு உண்மை இருக்கும், சரி இவர் இப்படி தான் பண்ணியிருப்பார் அப்படின்னு. நம்ம சொசைட்டியில் எது கிடைக்குதோ அதில் வாங்கி சாப்பிட்றோம், அவசரத்தில் ஓடுறோம், எவ்வளோ டைட் ஷெட்யூலில் வந்து இன்றைக்கி வந்து வாழ்க்கையே வந்து நான் தன்னை பற்றி யோசிக்கிறது கூட டைம் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்க சூழ்நிலையில் இயற்கை விஷயங்களை வந்து சில பேர் வந்து இன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இயற்கையாக போகணும், இயற்கையாக நிறைய பொருள்களை வாங்கணும், முற்றிலும் இயற்கையாக விளைஞ்சு தான் ஆராய்ச்சி பண்ணி வாங்கக்கூடிய அளவு மக்கள் கொஞ்சம் முன்னேற்றம் அடைந்திருக்கிறார்கள். அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. ஆனால் இயற்கை முற்றிலும் இயற்கை அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் சாத்தியக்கூறுகள் கம்மியாக இருக்குது. ஏன்னா சில இடத்துல இப்போ உரங்கள் வேணால் தொழு உரம் போடுறோம், தொழு உரம் மட்டுமே போட்டு அவ்வளோ உற்பத்தி பண்ணால் தொடர்ந்து 10-15 ஆண்டுகள் அது மாதிரி பண்ணணும். அதுக்கோசரம் நம்ம தலைமணி சாம்பல் சத்துக்கள் கொண்ட காம்ப்ளெக்ஸ், யூரியா, பொட்டாசு, வேப்பம் பிண்ணாக்கு அது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தொழு உரத்தோடு சேர்ந்து அது போகும்போது நல்ல வளர்ச்சி கொடுக்குறதுங்கிறது என்னுடைய கருத்துங்க. இப்போ நிறையா விவசாயிகள் நிறைய பேர்த்துக்கு நல்ல படித்த இளைஞர்கள் கூட நிலம் இல்லாமல் இருக்கும். அவங்க நிறையா வயதான முதியவர்கள்லாம் வந்து நிலத்தை பயன்படுத்த முடியாமல் போட்டிருக்காங்க. அதுல கொஞ்சம் அவங்க ஆர்வம் காட்டி அதை எடுத்து பயன்படுத்த முடியும். நம்ம வந்து நம்ம தேவையை நம்ம பூர்த்தி பண்ணுற அளவுக்கு உணவு உற்பத்தி பண்ணணுங்க. வெளியிலேருந்து வெளிநாடுகள்லேருந்து நம்ம இறக்குமதி செஞ்சு அதை என்ன சூழ்நிலையில் வருதுன்னே தெரியாது, அதை நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்கு தேவையான உணவுகளை நாம் உற்பத்தி பண்ணுற அளவுக்கு நமக்கு எல்லா இயற்கை வளமும் இங்கே இருக்குது. அதெல்லாம் நிறைய மாசுபட்டு கிடக்கிறது. மாசுபடுறது நம்மளை மாதிரி இளைஞர்கள் தான் அதை வந்து முயற்சி எடுத்து அதெல்லாம் தடுக்கணும் இல்லையா? இளைஞர்களும் வேண்டாம், எனக்கு இது விவசாயம் வேண்டாம், இது வந்து மண்ணில் கால் வைக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையாக மாறி வந்துகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இளைஞர்கள் தான் இன்றைக்கி வந்துகிட்டு இருக்காங்க. வேலையில் இருக்கவங்க வேலையை விட வேண்டாம், வேலையை விட்டுக்கிட்டு இதோட சேர்ந்த சார்ந்த விவசாயத்தை பண்ணலாம். அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணலாம். ஒரு சின்ன கீரை உற்பத்தி பண்ணி பார்க்கலாம், இல்லை ஏதோ நம்மளால வந்து ஒரு பேர்த்துக்கு ஒரு உண்மையான சுத்தமான உணவு கிடைக்கும் அப்படிங்கிற இதை நம்ம உருவாக்கி கொடுக்க முடியும். அது கண்டிப்பாக முடியும், இளைஞர்கள் நம்மளால் முடியும். நான் அந்த மோட்டிவில் தான் பயன்பட்டுட்டு இருக்கேன், இது பண்ணிகிட்டு இருக்கேன். அது ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கூட்டுறவு ரொம்ப முக்கியம். அது அந்த விஷயம் வந்து நிறைய விவசாயிகளுக்கு பயன்பட முடியல. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஒரு எங்கள் ஊர் விவசாயிகளை வச்சுக்கிட்டு நான் ஒரு சின்ன நாங்களே உற்பத்தி பண்ண பாலை நாங்களே விற்பனை பண்ணுறோம். அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு மோட்டிவ். பொருளாதார ரீதியாக நாங்கள் வளர்ந்துருக்கோம், ஒரு நிறைவு கிடைக்கிது அப்படிங்கிற திருப்தி எங்களுக்கு இருக்குது. மேலும் இன்னும் 4 பேர்த்துக்கு நாம் வேலை கொடுக்குறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேனுங்க.
வாழைப்பயிர்தான் தன்னை வாழ வைத்தது என இன்றைய பண்ணைச் செய்தியில் கூறுபவர் பல வாழை ரகங்களை தொடர்ந்து சாகுபடி செய்து வரும் புதுச்சேரி மாநிலம் பண்டசோழநல்லூர் திரு முத்து வெங்கடபதி அவர்கள்.
2008லிருந்து துல்லிய பண்ணை திட்டன்ற மூலிமா எங்களுடைய அரசாங்கம் எங்களுக்கு வந்து வழிநடத்தி செல்கிறாப்புல இதை ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ஆரம்பித்த வருஷத்துலேருந்து எங்களுக்கு வந்து இது வந்து 1 லட்ச ரூபா வந்து ட்ரிப்புக்கான மானியமும் 50,000 வந்து அதுக்கு தேவையான நீர் வழி உரமும், மற்றது வந்து இந்த பயோ ஃபெர்டிலைசர், அதாவது பயோ உரன்றது உயிரக உரன்றதெல்லாம் அவங்க கொடுத்து எங்களுக்கு 2 வருஷமாக கொடுத்து உதவுனாங்க. இப்போ 3வது வருஷம் வந்து தாங்க எங்களுடைய பணம் செலவாகிறாப்புல இருந்தது. மீதி 2 வருஷம் பார்த்திங்கன்னா அவங்க தான் எங்களுக்கு கொடுத்து உதவுனாங்க. இப்போ அந்த 2008 நாங்கள் ஆரம்பித்த வருஷத்தில் கத்திரிக்காய் போட்டோங்க. அதனுடைய மகசூல் வந்து நல்ல மகசூல், நல்ல ஈல்டு, நல்ல வருமானம், அது முடிஞ்சுதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இதே ஃபீல்டில் இப்போ நம்ம பார்க்குற ஃபீல்டிலே 2010-9 வாழை, அதாவது வந்து மொந்தன்னு சொல்லுவாங்க, ஈரோடு மொந்தன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு அதுலேயும் நல்ல ஈல்டு எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த 2 வருஷம் மாற்று பயிர் செஞ்சுட்டு திருப்பி பார்த்திங்கன்னா இதே வயலில் நான் இந்த வாழை பண்ணியிருக்கேங்க. அப்போ பண்ணது பார்த்திங்கன்னா ஈரோடு மொந்தன். இப்போ பண்ணியிருக்கிற பயிர் பார்த்திங்கன்னா தேன் வாழைன்றது, அதாவது கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, அது பண்ணியிருக்கிறேங்க. இதனுடைய இதை பார்த்திங்கன்னா உழவு முறைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த உளி கலப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒத்த கலப்புன்னு சொல்லிட்டு ஒரு 4 அடிக்கு 4 அடி குறுக்கும் நெடுக்கமாக அதை ஓட்டிட்டு கிட்டத்தட்ட 45 சென்டிமீட்டர் ஆழம் வந்து அது வந்து உள்ளே வந்து ஓட்டுறாப்புல இருக்கணுங்க. அப்போ தான் அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அது எதுக்குடான்னா ஒரு 45 சென்டிமீட்டரின் கீழே ஒரு வந்து ஒரு படிவம் ஆட்டம் ஒரு தேங்கி நின்றுடுங்க. அதாவது வந்து ஒரு லேயர் ஆட்டம் படிஞ்சிரும். அந்த வந்து அந்த படிவத்தை நம்ம வந்து உடைக்கணும். அந்த படிவத்தை உடைச்சோன்னா கெட்டித்தன்மை வந்து இலகியதாக ஆகிடும், அதாவது லூஸ் ஆகிடும், லூஸ் ஆயில் ஆகிடும். அப்போ தான் பார்த்திங்கன்னா வேர் வந்து நல்லா வளர்ச்சி ஆகிறதுக்கும் மற்ற அங்கக சத்தை இழுக்கிறதுக்கும் அது ஏதுவாக இருக்கும். அதனால தாங்க உழவு முறையில் நம்ம எவ்வளோ காஸ்ட்டை, அது செலவை வந்து அதிகரிக்கிறோமோ அது வந்து நம்மளுடைய பயிருக்கு இருக்கிற ஒரு இதை நோக்கத்தை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், அது வந்து நல்லா வரும்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதனால் உழவு முறையில் நம்ம எந்த அளவுக்கு செலவு கொஞ்சம் கூட்டி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா வரக்கூடிய காலத்தில் 6 மாதத்தை பயிர் இருந்தாலும் சரி, இல்லை 1 வருஷம் பயிர் பண்ணாலும் அதனுடைய பயிரினுடைய நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது வந்துடும். அதுக்கப்புறங்க அந்த கடைசி உழவப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு 450 கிலோ சூப்பர் பாஸ்பேட்டை நான் வந்து வயலை தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் உழவு ஓட்டிட்டு இப்போ நான் போட்டிருக்கிற ட்ரிப்பர் பார்த்திங்கன்னா 5க்கு 2 அடிக்கு சொட்டுறாப்புல தாங்க போட்டிருக்கிறேன். ஆனால் நாங்கள் போட்டிருக்கிறது வந்து 5க்கு 7. இப்போ நான் வந்து இப்போ போட்டிருக்கிற இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் போட்டனுடைய மெயின் இது பார்த்திங்கன்னா 60 பங்கு நீருடானா 40 பங்கு காற்று. ஒரு பயிருக்கு தேவையாக தான் 60 பங்கு நீர், 40 பங்கு காற்று. இது இரண்டும் இருந்தால் தான் பயிரினுடைய வளர்ச்சி வந்து ரொம்பவும் அபரிதமாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து மிகைப்படுத்தி சொல்கிறதுக்காக சொல்கிறதும் கிடையாது. இருக்கிற உண்மைகள், இருக்கிற தொழில்நுட்பங்களுக்காக இதை வந்து நம்ம சொல்கிறது. இதை வந்து எல்லா விவசாயிகளுமே இதை வந்து அது என்னன்னு தெரிஞ்சுக்க, நம்ம செய்கிறோன்றது ஒன்று வேறு, இதை தெரிஞ்சுக்கணுன்றது வேறு. தெரிஞ்சுக்கணும் செஞ்சோன்னா இன்னும் அதனுடைய அனுகூலங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ நாங்கள் போட்டிருக்கிறது வந்து தேன் வாழை, அதாவது கற்பூரவல்லின்றதை நாங்கள் வந்து வேலூர்லேருந்து எடுத்துன்னு வந்தோங்க. நாங்கள் கட்டை, அதாவது சர்க்கரைன்றது கட்டை, அதாவது வந்து கீழ்கண்ணு நோண்டி எடுத்துன்னு வந்து தாங்க போட்டிருக்கிறோம். இப்போ என்னுடைய வயலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு 1000 கன்று நான் போட்டிருக்கிறேங்க. கன்று தேர்வு செய்கிறதுல நம்ம ஒரு தொழில்நுட்பம் பார்த்திங்கன்னா இந்த நோவு தாக்காத வயலாக பார்த்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது தான் முக்கியங்க. அதாவது வாடல் நோய், மற்ற நோய்கள் எதுவும் நம்ம இதில் இல்லாத அளவுக்கு கன்றுகளை தேர்ந்தெடுத்து அதை நம்ம எடுத்து வந்து போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50%, அதாவது 50% வந்து நம்ம நோய்களிலேருந்து நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். அதே போல் நான் கன்று எடுத்துன்னு வந்து கீழே அந்த குழியில் வேப்ப புண்ணாக்கு ஒரு இதுக்கு வந்து 100 கிராமு, ஃபீரோடான் 20 கிராமு எல்லாத்தையும் அது இதில் குழியில் போட்டுட்டு கண்ணை வந்து பெவிஸ்டின் கரைசலால் துவைச்சி தான் வந்து நட்டுருக்குறேங்க. நட்டுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ட்ரிப்பு மூலிமா, சொட்டு நீர் மூலிமா நாங்கள் வந்து டெய்லி 1 மணி நேரம்னா போடுறோங்க. இப்போ நான் போட்டுக்கிறது வந்து 12 mm ட்ரிப்பரு 2 அடிக்கு 2 அடி ஒன்று போட்டிருக்குறேங்க. அதாவது 1.5 ப்ரெஷரில் வச்சுட்டான்னா ஒரு சொட்டுவானில் கிட்டத்தட்ட ஒரு 4 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து சொட்டுங்க. அது வந்து பயிரினுடைய வளர்ச்சியை பொறுத்து 1வது மாதம், 2வது மாதம், 3வது மாதம்னா அதுக்கு தேவைக்கு ஏற்ப அதை வந்து நம்ம வந்து கூட்டிக்கலாங்க. குருத்து வந்து ஆரம்பிச்சிடுச்சுன்னா அதிலேருந்து ஒரு 6 நாள், அதாவது 5 நாளுக்கு ஒரு தடவை நம்ம வந்து ஒரு நீர் வழி பாசனம், அதை உரம் வந்து நம்ம அழிச்சிக்கிட்டே இருக்கலாங்க, கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு தேவையான உரமும் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் அதனுடைய பயன்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம சாதா முறையில் போட்டு நம்ம செய்கிற முறைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா நம்ம சாதா முறையில் போட்டுட்டோன்னா ஒரு 11 மாதம் 12 மாதத்தில் தாங்க அது வந்து கொலையை தள்ளும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 9லேருந்து 9.5 மாதத்தில் இது வந்து ஃப்ளவரிங் ஆகிடுங்க. அதுவும் ஃப்ளவரிங் அதாவது வந்து கொலையும் பார்த்திங்கன்னா நல்ல கேப் விட்டு நல்லா நீண்டு இருக்கிறாப்புல இருக்குங்க, நல்லா தரமாகவும் கிடைக்குங்க. அதாவது அதிகப்படியான தீனிகள் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் குழி எடுத்துகிட்டு ஒரு காம்ப்ளெக்ஸ் உரமோ இல்லை அதுவும் கூட ஒரு வேப்ப முன்னாக்கோ எல்லாத்தையும் கலந்து அது நம்ம வைக்கிறதுனால அது ஒன்றும் தப்பு இல்லைங்க. கூடுதலான அதுக்கு அதனுடைய தேவைக்கு நம்ம வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. எவ்வளோ நம்ம கூடுதலாக வைக்கிறோமோ அவ்வளவும் நம்மளுக்கு பலன் தாங்க. அதனால் நம்ம வந்து ஒன்றும் பால் மரம் தேவையே இல்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம பார்க்கலாங்க. பயிர் நிர்வாகம்னு பார்த்தீங்கன்னா எதனாவது நோய்கள் தாங்க இதில் அதிகமாக இருக்கும். ஃபங்கஸ் நோய் தாங்க அதிகமாக இருக்கும். அதை ஒண்டி எந்தெந்த நேரம்னு பார்த்து அது பார்த்திங்கன்னா மழை பெய்யக்குள்ள மழை காலங்களில் பார்த்திங்கன்னா அந்த அடி சருகல் நோயெல்லாம் வருங்க. அந்த நேரத்துக்கு நம்ம என்னவோ சிம்பிளாக இருந்தால் ஒரு கார்பன்டிசம் மருந்து அடிக்கலாங்க. அது கொஞ்சம் தாண்டிச்சிரான்னா அதுக்கு அடுத்தது கோம்பி ப்ளஸ்னு ஒன்று இருக்குதுங்க. தேவைக்கு ஏற்ப தான், அதிகமாக ஒன்றும் தேவையில்லைங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா கிராம் கணக்கில் தாங்க. ஒரு லிட்டருக்கு 2 கிராமு, ஒரு லிட்டருக்கு 1.5 ml இந்த கணக்கில் தாங்க நம்ம வந்து அடிக்கணும். அதை அடித்தாலே நம்மளுக்கு தேவையான பயிரினுடைய தேவைக்கு ஏற்ப அந்த ரிசல்ட் நம்மளுக்கு கிடச்சிடுங்க. ஸ்ப்ரேயரை வச்சு நாங்கள் இலை வழியாக அடிக்கிற உரங்கள் வந்து ஒரு 19 19 இதுக்குன்னே இந்த கேவிகே எங்களுடைய கேவிகேவில் பனானா ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஒரு அங்கக சத்துக்கள் நிறைந்த ஒரு உரத்தை வந்து எங்களுக்கு அளிக்கிறாங்க. அது அடிக்கக்குள்ள ஒரு லிட்டருக்கு வந்து 5 கிராம் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த 5 கிராமு ஒரு அதுவும் கூட என்ன ஒட்டு திரவம் ஒரு என்ன சொல்ல ஒரு அப்சைட்டியோ இல்லை வேறு எதனா ஒரு காதி சோப்போ வாங்கி அதுவும் கூட நம்ம வந்து அதை கலந்து ஒரு பனானா ஸ்பெஷல் ஒரு 19 19 இதை அடிக்க அடிக்க அந்த மரத்தினுடைய இது வந்து நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், அதை அடித்தா தான் அதனுடைய எஃபெக்ட் வந்து தெரியும். அதனால் இதை அடிக்கிறதுனால அதாவது 3வது மாதம், 5வது மாதம், 7வது மாதம், 9வது மாதம், இந்த 3 5 7 இது வந்து 5 கிராமும், ஒரு 9வது மாதத்துக்கு மேலே அதிகப்படியாக ஒரு 10 கிராம் ஒரு லிட்டருக்கு, அதாவது 10 லிட்டரு ஒரு டேங்க்குக்கு 100 கிராம் வரைக்கும் நம்ம அடிக்கலாம். அதை அடிக்கிறதுனால மரத்துக்கு தேவையான அங்கக சத்துக்களை முழுமையாக அது வந்து எடுத்துக்கும். முழுமையாக எடுக்கிறதால அது வந்து எவ்வளோ வைக்கணுன்றதை ஒரு 5 மாதத்துல தீர்மானிச்சிடும். இந்த மரம் இவங்க வைக்கிற தீனியுடைய அளவை பொறுத்து 5 மாதங்களிலே, இப்போ நான் சொல்கிறது வந்து இந்த தேன் வாழையில் 5 மாதங்களிலே அதை வந்து நிர்ணயிச்சிடும். அந்த 5 மாதங்களில் நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் வந்து நீங்கள் 10 மாதம் சென்னு கொலை வரக்குள்ள அது 8 சீப்பாக வருதோ, 10 சீப்பாக வருதோ, 12 சீப்பாக வருதோ, அவ்வளோதான். அது அந்த 5 மாதங்களை நம்ம என்ன செய்கிறன்றதை பொறுத்து அது வந்து 12 மாதத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு அறுவடைக்கு தயாராகிறாப்புல நம்மளுக்கு நல்ல மகசூலை தர்றாப்புல இருக்கும். அதுதான் நம்மளுக்கு தேவை. அது சில பேர் என்ன பண்ணுவாங்க, மரம் இப்போது இளமையில விட்டுட்டு கொஞ்சம் முதுகால் பயிரில் ஒரு 9வது மாதம் 10வது மாதம் அதை வை இதை வைன்னு சொல்லிட்டு வைக்கிறதுனால ஒரு பயனுமே கிடையாது. முன்னாடி அதாவது முன்காலமாக நம்ம செய்ய வேண்டியது ஒரு 2வது மாதம் 3வது மாதம் 5வது மாதன்றதை எவ்வளோ அதுக்கு தேவையான சத்துக்களை அதிகப்படியாக கொடுக்குறோமோ அதுதான் வந்து 12வது மாதத்தில் 10வது மாதத்தில் அது வந்து கொலைகள் வெளியில் வரக்குள்ள அதனுடைய மகசூல் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதை தான் நம்ம செய்யணும். அதை செஞ்சால் தான் நம்ம வந்து அதை எடுக்கலாம். மற்றபடி நம்ம வந்து அந்த கடைசியில் 10வது மாதம் நம்ம அதிகப்படியான தீனி கொடுக்குறதோ போகிறதுல ஒன்றுமே பயன் கிடையாது. கீழே இருக்கிற சைடில் இருக்கிற பக்க கன்றுகளுக்கு தான் வாய்ப்பாக இருக்குமே தவிர அந்த மரத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே போல் கீழ்கன்றுகளை விடாது ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை கீழ்கன்றுகளை நீங்கள் அதை அறுத்து போடுறதால உங்களுக்கு வந்து ஒரு அனுகூலமான செய்தி. நீங்கள் கொடுக்குற எவ்வளோ தீனி கொடுத்தாலும் ஒரு கன்றுக்கு கீழ்கன்று பார்த்திங்கன்னா ஒரு 4 3 5 இருக்கும். அது 100 கிராம் எடுக்கிறான்னா கீழ்கன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 20 20 கிராம் அதுவும் எடுத்துக்கும். அதை நம்ம அழிக்கிற முற்படும் போது தாய் மரம் பார்த்திங்கன்னா செழிப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்ல மகசூலை தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை தான் நம்ம வந்து நம்ம கடைப்பிடிக்கணும். இந்த மைக்ரோ நியூட்ரன் அடித்து இப்போ என்னுடைய வயலில் இதுக்கு முன்னாடி இருந்து சாதா வாழை, அதாவது ஈரோடு மொந்தன்னு போட்டதில் என்னுடைய வாழை வந்து ஒரு தார் வந்து அதாவது 5 சீப்புக்கு மேலே 6 சீப்புக்குள்ளே தான் வந்ததே தவிர அதுக்கு மேலே என்னது வரவே இல்லை. இருந்தாலும் அதனுடைய காயினுடைய நீட்டும் காயினுடைய எடைகளும் அதிகமாகவே இருந்தது. வந்த வியாபாரிங்க இது அவ்வளோ தாரை நான் வந்து இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க, இதெல்லாம் அந்த வேலூர் சைடில் தான் அந்த காய்கள்லாம் ரொம்ப இருக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து இங்கே வந்து இருக்குதுன்றது உண்மையிலே ஒரு பெருமைக்கு தக்கதாங்க இருக்குது அப்படின்னாங்க. இப்போ நான் போட்டிருக்கிறது இந்த இதை சூஸ் பண்ண காரணம் என்னென்னா, இதை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணங்கள் என்னென்னா, நம்ம கொலை வெட்டிடுறோம், வாழை தந்து விற்றுடுறோம், அது வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து அதனுடைய கீழ்கன்றுனால நம்ம என்ன பயன்கள் இருக்குன்னு பார்க்கல, இந்த கற்பூரவள்ளியினுடைய வாழை தான், வாழையினுடைய இலை தான் மார்க்கெட்டில் வந்து அதிகப்படியான விலைகளை விற்கிது. இப்போ சாதா வாழையினுடைய விலையை பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 250 ரூபா விற்கும். இதனுடைய இலைகளுடைய விலையை பார்த்திங்கன்னா ஒரு 350 ரூபாலேருந்து ஒரு 450 ரூபா வரைக்கும் ஒரு சராசரியான ரேட்டாகவே இருக்குது, இருந்துன்னு இருக்குது. அதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விவசாயிகளுக்கு ஒரு 100 ரூபா அதிகமாக கிடைக்குது. அதுவும் வந்து இலையினுடைய நீட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு இலையை பார்த்திங்கன்னா 2, ஒரு நுனி இலை, அடுத்தது ஒரு மட்டை இலை, அதுக்கு அடுத்தது ஒரு இலை, 2 3 இலை ஒரு ராப்பில் இருக்கும். ஆனால் மற்ற சாதா இருக்கிற வாழை வந்து ஒரே ஒரு நுனி இலை வரும், அதுக்கு இல்லைன்னா கொஞ்சமான ஒரு டிஃபன் இலை தான் விழும். அது மார்க்கெட்டுக்குன்னு போகக்குள்ள இந்த இலையை வச்சுட்டான்னா வியாபாரி ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இலை தான் வந்து வாங்குவான். இது இல்லாத பட்சத்தில் தான் அந்த வாழை இலைங்கிட்டே போவான். இதெல்லாம் ஒரு அனுபவத்தில் தெரிஞ்சுக்கின்னு இதுக்கு முன்னாடி நான் சாதா வாழையில் கிட்டத்தட்ட நான் வந்து புயலில் அடிபட்டு அந்த வாழத்தை நிர்மூலமாக ஆனாலும் இலை மூலியமாக நான் கிட்டத்தட்ட ஒரு 85,000 ரூபாயை நான் வருவாய் ஈட்டியிருக்கிறேன். இலை மூலியமாக, காய் மூலியமாக இல்லை. காய் வந்து புயலால் அனைத்தும் பாதிக்கப்பட்டு இலையில் எடுத்தேன். அதை ஒரு அனுபவமாக வச்சு சரி இந்த தடவை நம்ம இலைக்குன்னு போடுவோம், இருந்தாலும் உபரி வருமானமாக தாரும் நம்ம எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு 2 இதுவாகவும் இந்த தடவை நான் போட்டிருக்கிறேன். இதை வந்து நான் நல்லபடியாக எடுப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ இருக்கிற வரைக்கும் என்னுடைய கிராப் வந்து கரெக்டாக இருக்குது. தேவையான உரச்சத்துக்களும் உழவியல் முறையும் பார்த்தா அதிகமாக இருந்தாலும் வருமானங்கள்னு பார்த்திங்கன்னா சளைச்சதே கிடையாதுங்க. எல்லாமே வருமானங்கள்னு பார்த்தீங்கன்னா சளைச்சதே கிடையாது. நம்மளுடைய உழைப்புகளுக்கு ஏற்ற வருமானங்கள் அதில் வந்து அதிகப்படியாக வந்துக்கிட்டு தாங்க இருக்குது.